அத்தியாயம் இருபத்தி ஒன்று. எப்படி காப்பாற்றுவது என்பது பற்றிய பொய். இப்போது இந்த புதிய உலகளாவிய தலைவர் ஆண்டிகிறிஸ்ட் எதை நம்புவது, யாரை ஆராதிக்க வேண்டும் என்பது பற்றி உங்களிடம் பொய் சொல்வார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர் கடவுள் என்று கூறி உங்கள் வழிபாட்டை கோருவார் என்பது உங்களுக்குத் தெரியும். இரட்சிக்கப்படுவதற்கு நீங்கள் அவரை வணங்க வேண்டும் என்ற அவரது பொய்யை நீங்கள் மேலும் கேட்பீர்கள். இதில் அவரது முத்திரை கட்டப்படும். அவருடைய அடையாளத்தை வைத்திருப்பது உங்களை காப்பாற்றும் என்று அவர் கூறுவார். சாத்தான் கடவுளாக இருக்க விரும்புகிறான் என்பதை நினைவில் வையுங்கள். அதனால் அவர் கடவுள் செய்ததை பின்பற்றுகிறார். நித்திய இரட்சிப்புக்காக இயேசுவை நம்புகிற எவரும் கடவுளால் குறிக்கப்படுகிறார். கடவுள் தம்முடைய பரிசுத்த ஆவியால் விசுவாசிகளை முத்திரையிடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் அடையாளம். இந்த வேதாகமம் இயேசுவை குறிப்பிடுகிறது. அவரிடத்தில் நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் நற்செய்தியாகிய சத்திய வசனத்தைக் கேட்டு அவரில் விசுவாசித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் முத்திரையிடப்பட்டீர்கள். அவர் நம்முடைய சுதந்திரத்தின் உத்தரவாதமாயிருக்கிறார். தேவனுடைய சொந்த உடைமையை மீட்டுக் கொள்ளவும் அவருடைய மகிமைக்குப் புகழ்ச்சியடையவும் அவராலேயே. எபேசியர் ஒன்று பதிமூன்று முதல் பதினான்கு. சாத்தானுக்கும் ஒரு குறியிருக்கிறது. அதுதான் அந்திக்கிறிஸ்துவின் அடையாளம். வாங்கவும் விற்கவும் உங்களை அனுமதிக்கும் குறி. இதனாலேயே நீங்கள் மதிப்பெண் எடுக்கக்கூடாது. இது பொருளாதாரத்தில் பங்கேற்க உங்களை அனுமதிக்கும் ஒரு அப்பாவி கருவி அல்ல. அந்திக்கிறிஸ்துவின் அடையாளத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் அவரை உங்கள் அதிகாரமாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் அவர் மீது உங்கள் விசுவாசத்தை வைக்கிறீர்கள். நீங்கள் அவரை வணங்குகிறீர்கள். உங்கள் ஆன்மாவை சாத்தானுக்கு விற்காதீர்கள். கடவுளின் கோபத்தை குறிவைக்கும் மக்களுக்கு கடவுள் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். அந்திக்கிறிஸ்துவை ஆராதிப்பதும் மதிப்பெண் பெறுவதும் எவ்வாறு கைகோர்த்துச் செல்கிறது என்பதை கவனியுங்கள். இந்த வசனங்களில் அந்திக்கிறிஸ்து மிருகம் மற்றும் ஆட்டுக்குட்டி இயேசு. மூன்றாவதாக ஒரு தூதன் அவர்களுக்குப் பின் சென்றான். ஒருவன் மிருகத்தையும் அதன் உருவத்தையும் வணங்கி தன் நெற்றியிலோ அல்லது கையிலோ ஒரு அடையாளத்தைப் பெற்றால் அவனும் கடவுளின் கோபத்தின் மதுவை குடிப்பான். அவனது கோபக் கோப்பையில் கலக்காமல் தயார் செய்யப்பட்டது. பரிசுத்த தூதர்கள் முன்னிலையிலும் ஆட்டுக்குட்டியின் முன்னிலையிலும் அவர் நெருப்பாலும் கந்தகத்தாலும் வேதனைப்படுவார். அவர்களின் வேதனையின் புகை என்றென்றும் எழுகிறது.
இரவும் பகலும் அவர்களுக்கு ஓய்வு இல்லை. மிருகத்தையும் அதன் உருவத்தையும் வணங்குபவர்களும் அதன் பெயரைப் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். வெளிப்பாடு பதினான்கு ஒன்பது முதல் பதினொன்று. மதிப்பெண் பெற்றவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று இந்த வேதம் சொல்கிறது. என்ன செய்து ஏமாற்றினார்கள்? அது நமக்கு சொல்கிறது. ஆண்டிகிறிஸ்ட் மிருகத்தை வணங்குதல். மிருகம் எடுக்கப்பட்டது. அவனுடன் அவனுடைய பார்வையில் அடையாளங்களைச் செய்த பொய்யான தீர்க்கதரிசியும் மிருகத்தின் முத்திரையைப் பெற்றவர்களையும் அதன் உருவத்தை வணங்குபவர்களையும் ஏமாற்றினான். இந்த இருவரும் கந்தகத்தால் எரியும் நெருப்பு ஏரியில் உயிருடன் வீசப்பட்டனர். வெளிப்படுத்துதல் பத்தொன்பது இருபது. மக்கள் யாரையாவது அல்லது எதையாவது வழிபடுவதற்கான ஒரே காரணம் அவர்களுக்கு பிரதிபலனாக வழங்கப்படுவதுதான். விசுவாசிகள் இயேசுவை வணங்குவது அனைவரின் மீதும் கொண்ட அன்பு மற்றும் அந்த அன்பை நிரூபிக்க அவர் செய்த செயலால். அனைவரையும் காப்பாற்ற அவர் இறந்தார். இயேசுவில் நம்பிக்கை வைத்து அவரை வணங்குவதன் மூலம் அவர் நித்திய வாழ்வையும் அமைதியையும் வாக்களிக்கிறார். பதிலுக்கு இயேசு இரட்சிப்பை வாக்களிக்கிறார். ஆண்டிகிறிஸ்ட் இதே வகையான பக்தி மற்றும் வழிபாட்டை விரும்புகிறார். அவரும் அதையே உறுதியளிப்பார். அவர் உங்களிடம் பொய் சொல்லி நித்திய ஜீவனையும் வாக்களிப்பார். அவர் உங்களை தவறான நம்பிக்கையால் நிரப்புவார். உங்கள் தீர்க்கதரிசிகள் பல முட்டாள்தனமான விஷயங்களை கூறியுள்ளனர். உங்கள் பாவங்களைச் சுட்டிக்காட்டி அவர்கள் உங்களை நாடுகடத்தலில் இருந்து காப்பாற்றவில்லை. மாறாக அவர்கள் தவறான படங்களை வரைந்தார்கள், தவறான நம்பிக்கையில் உங்களை நிரப்புகிறார்கள். புலம்பல்கள் இரண்டு பதினான்கு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. சாத்தானும் அந்திக்கிறிஸ்துவும் ஒளியின் தூதனாக நடிக்கிறார் என்பதை இந்த வேதம் நமக்கு நினைவூட்டுகிறது. அப்படிப்பட்ட மனிதர்கள் போலி அப்போஸ்தலர்கள், ஏமாற்று வேலைக்காரர்கள், கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் போல் வேஷம் போடுபவர்கள். மேலும் சாத்தான் கூட ஒளியின் தூதனாக மாறுவேடமிட்டதால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே அவருடைய ஊழியக்காரர்களும் நீதியின் ஊழியக்காரராக வேஷம் போட்டால் பெரிய காரியம் இல்லை. அவர்களுடைய முடிவு அவர்களுடைய கிரியைகளின்படியே இருக்கும். இரண்டாம் கொரிந்தியர் பதினொன்று பதிமூன்று முதல் பதினைந்து வரை. பொய்யான கிறிஸ்துவைப் பற்றி இயேசு மக்களை எச்சரிப்பதை இங்கே காண்கிறோம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, யாரும் உங்களை வழிதவறாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பலர் என் பேரில் வந்து நானே கிறிஸ்து என்று சொல்லி பலரை வழிதவறச் செய்வார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு முதல் ஐந்து.
அந்திக்கிறிஸ்துவால் வழிதவற வேண்டாம். அவர் தன்னை கடவுளாக அறிவிக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். அவர்தான் இயேசு என்றும் உங்கள் உயிரை காப்பாற்ற முடியும் என்றும் அவர் உங்களுக்குச் சொல்வார். அவனை நம்பாதே. இயேசுவே இங்கு பேசுகிறார், இதைப் பற்றி எச்சரிக்கிறார். ஆனாலும் நீங்கள் ஜீவனை அடையும்படி என்னிடம் வரமாட்டீர்கள். நான் என் தந்தையின் பேரில் வந்துள்ளேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தன் பேரில் வந்தால் நீங்கள் அவரைப் பெறுவீர்கள். ஜான் ஐந்து நாற்பது நாற்பத்து மூன்று. இங்கே நாடகத்தில் திரிக்கப்பட்ட பொய் என்னவென்றால், தலைவரின் முத்திரையைப் பெறுவது, சாத்தானின் முத்திரையைப் பெறுவது உங்கள் உயிரை தற்காலிகமாக காப்பாற்றலாம். உலகளாவிய நாணயத்தை நீங்கள் பயன்படுத்த முடியும் என்பதால் நீங்கள் உண்மையில் இன்னல்களின் மூலம் தப்பிப் பிழைக்கலாம். இருப்பினும் மிகவும் செங்குத்தான விலை உள்ளது. இறுதி விலை உங்கள் ஆன்மா. உங்கள் ஆன்மாவை இழந்தால் உங்களுக்கு என்ன லாபம்? ஒன்றுமில்லை. நீங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டீர்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னையே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றக் கடவன். ஏனென்றால் தன் உயிரை காப்பாற்ற விரும்புகிறவன் அதை இழப்பான். என் பொருட்டு தன் உயிரை இழப்பவன் அதைக் கண்டுபிடிப்பான். ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டு தன் உயிரை இழந்தால் அவனுக்கு என்ன லாபம்? அல்லது மனிதன் தன் உயிருக்கு ஈடாக என்ன கொடுப்பான்? மத்தேயு பதினாறு இருபத்து நான்கு முதல் இருபத்தி ஆறு. உபத்திரவத்திற்குப் பிறகு இயேசு திரும்பி வரும்போது அவர் செய்யும் முதல் காரியம் சாத்தானின் அடையாளமுள்ள அனைவரையும் நரகத்திற்கு அனுப்புவதாகும். மிருகம் ஆண்டிகிறிஸ்ட் மற்றும் ஆட்டுக்குட்டி இயேசு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவதாக ஒரு தூதன் அவர்களுக்குப் பின் சென்றான். ஒருவன் மிருகத்தையும் அதன் உருவத்தையும் வணங்கி தன் நெற்றியிலோ அல்லது கையிலோ ஓர் அடையாளத்தைப் பெற்றால் அவனும் கடவுளின் கோபத்தின் மதுவை குடிப்பான். அவனது கோபக் கோப்பையில் கலக்காமல் தயார் செய்யப்பட்டது. பரிசுத்த தூதர்கள் முன்னிலையிலும் ஆட்டுக்குட்டியின் முன்னிலையிலும் அவர் நெருப்பாலும் கந்தகத்தாலும் வேதனைப்படுவார். அவர்களின் வேதனையின் புகை என்றென்றும் எழுகிறது. இரவும் பகலும் அவர்களுக்கு ஓய்வு இல்லை. மிருகத்தையும் அதன் உருவத்தையும் வணங்குபவர்களும் அதன் பெயரைப் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். வெளிப்பாடு பதினான்கு ஒன்பது முதல் பதினொன்று.
இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மட்டுமே அவர் பூமியில் ஆட்சி செய்ய வரும் ஆயிர வருட அரசில் நுழைவார்கள். ஆண்டிகிறிஸ்து மிருகத்தின் முத்திரையைப் பெற்ற எவரும் விலக்கப்பட்டுள்ளனர். ஒரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வருவதைக் கண்டேன். பாதாளத்தின் திறவுகோலும் கையில் பெரிய சங்கிலியும் இருந்தது. பூமி முழுவதையும் ஏமாற்றும் பிசாசும் சாத்தானுமாகிய பழைய பாம்பாகிய டிராகனைப் பிடித்து ஆயிரம் வருடங்கள் கட்டினான். நான் சிங்காசனங்களைக் கண்டேன். அவர்கள் அவைகளில் அமர்ந்தார்கள். அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு வழங்கப்பட்டது. இயேசுவின் சாட்சிக்காகவும் கடவுளுடைய வார்த்தைக்காகவும் தலை துண்டிக்கப்பட்டவர்களும் மிருகத்தையோ அதன் உருவத்தையோ வணங்காதவர்களும் தங்கள் நெற்றியிலும் கையிலும் அடையாளத்தைப் பெறாதவர்களுடைய ஆத்மாக்களையும் நான் கண்டேன். அவர்கள் கிறிஸ்துவுடன் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து ஆட்சி செய்தனர். வெளிப்படுத்துதல் இருபது ஒன்று முதல் இரண்டு நான்கு. இந்த வேதத்தில் இயேசுவே பேசுகிறார். உங்களை கொல்ல மாட்டேன் என்று உறுதியளிக்கும் நபர்களை பின்தொடர்வது பற்றியது அவரது எச்சரிக்கை. அவர்கள் நீங்கள் பயப்பட வேண்டியவர்கள் அல்லது பயபக்தியுடன் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. உங்கள் ஆன்மாவின் மீது இயேசுவுக்கு அதிகாரம் உள்ளது. கெஹன்னா என்றால் நரகம். உடலை கொல்பவர்களுக்கு பயப்பட வேண்டாம், ஆனால் ஆத்மாவை கொல்ல முடியாது. மாறாக ஆன்மாவையும் உடலையும் கெஹன்னாவில் அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள். மத்தேயு பத்து இருபத்தெட்டு. பரலோகத்தில் நித்தியத்தை விட பூமியில் உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காதீர்கள். நீங்கள் சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்தால் பூமியை இலவசமாகப் பெறுவீர்கள். இயேசுவின் ஆயிரவருட ராஜ்யத்திற்குப் பிறகு கடவுள் நமக்காக ஒரு புதிய பூமியை உருவாக்கப் போகிறார் என்று நான் சொன்னதை நினைவில் வையுங்கள். அந்திகிறிஸ்துவின் பொய்களை அவர் இயேசு அல்லது ஒருவேளை பொய்யான தீர்க்கதரிசி இயேசு என்று அவர் உங்களுக்குச் சொல்லும்போது பாருங்கள். அவர்களில் ஒருவரும் இயேசு அல்ல. இயேசு ஏற்கனவே மாம்சத்தில் வந்தார் என்பதை மறுப்பவர் ஒரு தவறான தீர்க்கதரிசி. இயேசு ஏற்கனவே உங்களுக்காக மரித்தார். அவர் உங்களை ஏற்கனவே காப்பாற்றினார். அந்திக்கிறிஸ்து தனது தவறான சக்திகளால் என்ன செய்தாலும் அவரால் உங்களை காப்பாற்ற முடியாது. பிரியமானவர்களே, எல்லா ஆவிகளையும் நம்பாதீர்கள். ஆனால் ஆவிகள் கடவுளால் உண்டா என்று சோதித்துப் பாருங்கள். ஏனென்றால் பல பொய்யான தீர்க்கதரிசிகள் உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் என்று ஒப்புக்கொள்ளும் ஒவ்வொரு ஆவியும் கடவுளின் ஆவியை நீங்கள் அறிவீர்கள். இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் என்று ஒப்புக்கொள்ளாத ஒவ்வொரு ஆவியும் கடவுளுடையது அல்ல. இதுவே அந்திக்கிறிஸ்துவின் ஆவி வருகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்போது அது ஏற்கனவே உலகில் உள்ளது.
முதல் ஜான் நான்கு ஒன்று முதல் மூன்று. உங்கள் ஆன்மாவைக் காப்பாற்ற ஒரே ஒரு வழி இருக்கிறது. தேவனுடைய குமாரனாகிய இயேசு உங்கள் பாவங்களுக்காக மரித்து மரணத்தை வென்று தேவனோடு பரலோகத்தில் ஆட்சி செய்கிறார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் அதிகாரிகளே, மூப்பர்களே, ஊனமுற்ற ஒருவனுக்குச் செய்யப்பட்ட ஒரு நன்மையைக் குறித்து இன்று நாங்கள் விசாரிக்கப்பட்டால், இந்த மனிதன் எதினால் குணமானான் என்பது உங்களனைவருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினவருமான நாசரேத்தின் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மனுஷன் இங்கே உங்களுக்கு முன்பாக முழுமையாய் நிற்கிறான். அவர் கட்டுபவர்களாகிய உங்களால் பயனற்றதாக கருதப்பட்ட கல்லே அது மூலைக்குத் தலைக்கல்லாயிற்று. வேறு ஒருவராலும் இரட்சிப்பு இல்லை. ஏனென்றால் வானத்தின் கீழ் மனிதர்களுக்குள் கொடுக்கப்பட்ட வேறொரு நாமமும் இல்லை. இதன் மூலம் நாம் இரட்சிக்கப்பட வேண்டும். செயல்கள் நான்கு எட்டு முதல் பன்னிரண்டு.